Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி பொம்மை என்ன சாரீ வியர் பண்ணியிருந்தாங்க இந்த வீடியோவாக இருக்க போது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த சாரீஸில் நிறைய varieties of saree, tissue sarees. So நிறைய டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. மூணு டிஷ்யூ வந்து போட்டிருக்கு பாருங்கள் பொம்மை. ஸோ வாங்க இந்த டிஷ்யூ சாரீஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குற டிஷ்யூ வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு டிஷ்யூ சாரீ. சாரீ ஃபுல்லாமே ப்ளைனாக வரும். டிஷ்யூ அப்படின்னாலே டிஷ்யூ ஆர்கன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ என்ன தான் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், இங்கே பாருங்கள் டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னா ப்ளீஸ் அந்தளவு ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம டிஷ்யூ வந்து கட்டுறதுல தாங்க இருக்குது அழகே. So seven fifty seven fifty ருபீஸ்க்கு அழகான ஒரு டிஷ்யூ சாரீ பார்த்துட்ருக்கோம். ஸோ சாரீ ஃபுல்லாமே ஒரே கலர் பேக்ரவுண்டில் தங்க கலர் காப்பர் கலரில் அப்படியே தக தகன்னு மின்னுதுன்னு சொல்லலாம். ஸோ ப்ளைனாக வந்து உங்களுக்கு டிஷ்யூவில் வந்து இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னாக ப்ளவுஸ் வந்து போட்டிருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் உங்களுக்கு மேட்சப் பண்ணியிருக்காங்க இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்த சாரீ வந்து பிங்க் காப்பர் ஜரியில் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பிங்க் ஷேடில் ரொம்ப அழகான சாரீ செவன் ஃபிஃப்டி ருபீஸ். இது எப்படி காப்பரில் கொடுத்துருக்காங்களோ இது வந்து பிங்க் ஜரியில் வருது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸாக வேறு டிசைனர் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு வந்து இதில் வேறு ஏதாச்சும் ஒரு கலர் போட்டுருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு மெரூன் அந்த மாதிரி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இது செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு பிளைன் தான். ஸோ இந்த சாரீ எப்படி ஃபுல் உங்களுக்கு காப்பர் பிளைனோ அது மாதிரி இது பிங்க் காப்பரில் full plain pink copper saree. Pink காப்பரோடய match-up பண்ணியிருந்தா கூட ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இந்த சாரீ செவன் ஃபிஃப்டி தான். ஸோ நீங்கள் வாங்கும் போது மேட்சப் பார்த்து இந்த சாரீ வியர் பண்ணிங்கன்னா செமையாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது full silver. So six ninety five டிஷ்யூவில் full silver tissue silk saree. So saree ஃபுல்லாமே ஃபுல் டிஷ்யூவில் சில்வரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அடுத்த சாரீ சில்க் காட்டன் சாரீ. இது வந்து எல்லோ அண்ட் மெரூன் காம்பினேஷனில் இதுக்கு பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் மெரூனில் மேட்சப் பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ப்ளீட்ஸ் எடுத்து ரொம்ப அழகாக அந்த சில்க் காட்டன் சாரீ மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணியிருக்காங்க. ஜரி நிறைஞ்சு பட்டு சாரீக்கு டஃப் கொடுக்குற மாதிரியான கலெக்ஷன். ஸோ அடுத்து வந்து வாரணாசி காட்டனுங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. கட்டணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக காட்டக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வாரணாசி காட்டன் கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சாரியில் மோஸ்ட்லி வந்து இன்றைக்கி டிஷ்யூ இருந்துச்சு, silk cotton, Varanasi cotton. So இன்னைக்கு பார்த்தா இந்த குட்டி பொம்மை கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.